வரலாறு இது. போய் என்ன செய்யறாங்க, ஒரு மரத்தடியில போய் உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்துல ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்துடைய பெண்களுக்கு பெண்கள் உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு. அந்த நேரத்துல அந்த மரத்து அந்த மரத்தடியில அந்த இலைகளுக்கு அந்த நிழலுக்கு கீழே உட்காந்து தண்ணீர் இருக்கக்கூடிய அந்த கிணத்துக்கு அருகாமையில உட்காந்து ஒரே ஒரு துவா செய்யறாங்க. அன்னி மசன்னி ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபக்கீர். இந்த வார்த்தையை ஓதுறாங்க. ஓதுன உடனே எப்போ ஓதுறாங்க, லுஹருடைய நேரம்னு இருக்கு, லுஹாவுடைய நேரம்னு இருக்கு. மகரிபு கிடைக்கு வந்த வரல, அதுக்குள்ள அவங்க கேட்ட அத்தனையும் அல்லாஹ் தந்துட்டான். அவனுக்குள்ள உட்காந்துருக்கல என்ன, அவருக்கு அவங்களுக்கு ஒரு வீடு இல்லை, ஒரு சொந்தம் இல்லை, ஒரு பந்தம் இல்லை, வேலை இல்லை, உண்ண உணவு இல்லை, தங் எல்லாமே ஒண்ணும் இல்லை. அந்த இடத்துல உட்காந்து என்ன சொன்னாங்க, ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபக்கீர்ன்றாங்க. இதுதான் ஓ சொன்னாங்க. அல்லாஹு தாலா மகரிபுக்குள்ள சொந்த தாய் மாமனை கொடுத்தான், தங்குறதுக்கு இடத்த கொடுத்தான், கல்யாணம் முடிக்கிறதுக்கு பொண்டாட்டிய மனைவியை கொடுத்தான், முன்ன உணவு கொடுத்தான், இருக்கிறதுக்கு வேலையும் கொடுத்துட்டான். அஞ்சு விஷயத்தையும் அல்லாஹ் கொடுத்துட்டான். இதை நினைச்சு பார்த்து நாமளும் இன்ஷா அல்லாஹ் ஓதுனா நிச்சயமான முறையில் அல்லாஹ் தருவேன்ல. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்தே ரப்பே, நான் ரசூல்லாவுடைய உம்மத்தியா அல்லாஹ், என்னை இறக்கம் பாரியா அல்லாஹ், எனக்கு கொடுத்துறியா அல்லாஹ். கேட்டா அவன் கொடுக்க மாட்டானா? அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்மளுடைய அமல்களை நம்மளுடைய எல்லா விஷயத்திலையும் நம்மளை சீர்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக, அல்லாஹ் விரும்பக்கூடிய அமல் சந்தோஷம், அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தக்கூடிய அமல்களாகவும், இன்ஷா அல்லாஹ் நாம சந்தோஷத்துடன் செய்யக்கூடிய அமல்களாகவும் வல்ல ரஹ்மான் நம்மளுடைய அமல்களை ஏற்றுக்கொள்வானாக அப்படிங்கிற துவாவை நம்ம இன்ஷா அல்லாஹ் செய்யக்கூடியவர்களாக இருப்போம். நம்மளுக்கு ஹசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஒரு ஆறு குணம் நம்மகிட்ட இருக்கக்கூடாதுங்கிறாங்க. இந்த ஆறு குணம் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தக்கூடிய செயல் நம்மளுக்கு அமல் அவன் அஞ்சு விஷயம் நம்மகிட்ட வந்துருச்சுன்னா இந்த ஆறு குணம் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஆறு குணத்தையும் நம்மகிட்ட அல்லாஹ் தஆலா எடுத்துட்டு அல்லாஹ் சந்தோஷப்படுத்தக்கூடிய ஐந்து குணத்தையும் நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா தந்துருவானாக. இந்த ஆறு குணத்தை நான் ஒன்படியா ஒன்று சொல்லிட்டு நம்ம நிறைவு செஞ்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். ஒன்னாவது பெருமை. பெருமையை பத்தி நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். பெருமையினால இப்லீஸ் எந்த அளவு லகனத்துப்பட்டான். பெருமை இருப்பவர்களுக்கு சொர்க்கத்தில இடம் இல்லை. ஏன்னா பெருமை என்பது அல்லாஹ்வுக்கு சொந்தம். அதை நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, அவன்கிட்ட இருந்து நம்ம களவாட திருடக்கூடாது. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. அடுத்தது ரெண்டாவது குணம் போராமை. போராமைங்கிறது நம்ம வாழ்க்கையில யாரை பார்த்து வந்துடக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, ரெண்டு விஷயத்துக்கு நீங்க போராமப்படலான் இருக்காங்க. அந்த ரெண்டு விஷயம், ஒண்ணு செல்வம், இன்னொன்னு கல்வி. இந்த ரெண்டு விஷயத்துக்கு போராமப்படலாம். அதுவும் எப்படி படணும்னு அதையும் நமக்கு வழிமுறை சொல்லியிருக்காங்கல்ல. ஏன் அல்லாஹ் அந்த கல்வி கொடுக்கப்பட்டவர்களுக்கு இப்ப நீங்க எல்லாரும் இப்ப இந்த யூடியூப்ல பார்த்திருப்பீங்க, ஒரு சின்ன பையன் வாங்கு சொல்றான், அவ்வளவு ஒரு அதாவது எண்ணிலடங்காத கூட்டம் உட்காந்துருக்கு அதை கேட்க. மாஷா அல்லாஹ், அல்லாஹ் தஆலா அந்த அந்த நாவையும் அவ்வளவு குரல் வளத்தையும் அந்த சின்ன புள்ள மிஞ்சி போனா நாலு வயசு இருக்கும், உலகத்திலேயே சின்ன ஹாஃபிலா ஒரு பெண் பிள்ளை நாலு வயசு புள்ள ஹாஃபில் பட்டம் வாங்கியிருக்கு. அதையெல்லாம் பார்க்கும்போது நம்மெல்லாம் என்ன அல்ல எதுக்கு எதுக்கு வச்சிருக்கேன்னு சொல்றதை விட தேவையோட வச்சிரியா அல்ல வச்சிருக்கிறதா இருந்தா அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் வருது. இப்ப இந்த விஷயத்துல அந்த பிள்ளைகளுக்கு அதிகப்படுத்தி கூடிய அல்லான்னு நினைச்சு நம்ம எனக்கு அந்த கல்வியை தாண்டி கேட்கலாம். அதே மாதிரி செல்வம் அவங்க நான் நல்ல வழியில செலவழிக்கக்கூடிய செல்வம் எனக்கும் இருந்தா நானும் செலவழிப்பனே அல்ல அப்படின்னு கேட்கலாம். ஆனா அவங்க பார்த்து இவங்கெல்லாம் இத்தனை வீடு வச்சிருக்காங்களே எனக்கு வீடு இல்லையே அந்த மாதிரி நினைச்சிடாம இப்படி மாத்தி கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப போராமைங்கிறது பெருமைங்கிறது யாருக்கு சொந்தம்? பெருமை அல்ல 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 வந்து சொல்றேன், பெருமை அவனுக்கு, போராம வந்து இப்லீஸ். பெருமைப்பட்டான் அவன் இப்லீஸ். போராமப்பட்டதுனால என்னாச்சு? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து மண்ணால் படைக்கப்பட்டவங்களுக்கு போய் நான் சஜா செய்யணுமான்னு போராமப்பட்டான். பெருமைப்பட்டானா நெருப்பால் படைக்கப்பட்டவனாக்கும்னு பெருமைப்பட்டான். ரெண்டுமே அவனுக்கு அழிவை கொடுத்துருச்சு. அந்த ரெண்டு இதுவும் நம்மளுக்கு வரக்கூடாது. அடுத்தது மூணாவது குணம் விரோதம். யாரு மேலையும் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, விரோதம் வைக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து மேல அவன் விரோதம் வச்சதுனால அவங்க பிள்ளைகளும் நம்ம பாதிக்கப்பட்டுதானே இருக்கோம். நம்ம என்ன செஞ்சுட்டு என்ன சொல்லுவோம், செய்யிட்டேன் செஞ்சுட்டாங்கிறோம். நாளைக்கு மறுமையில அல்லாஹ் கூப்பிட்டு கேட்பானா, என்னுடைய அடியார்களை ஏன் இப்படிலாடி வெளியெடுத்த? ஏன் அல்லாஹ் நான் வந்து செய்வேன் செய்யின்னு நான் சொன்னேன், செஞ்சதெல்லாம் ஓ அடியான் தான், நான் சொல்ல தானே செஞ்சேன், ஏன் செய்யணும்? அவன் என்ன செய்வான், அம்மட்டையும் மாற்றி நம்ம மேலே விட்டுருவான். இப்போ நம்ம அவன்ட மேலே விட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் விரோதம் யாரு மேலையும் அவங்கள கொண்டு நம்மளுக்கு ஏதாவது ஒரு காரியத்தை எல்லாம் வச்சிருப்பான், நம்மளை கொண்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவக்கூடிய காரியத்தை வச்சிருப்பான். அதனால யாரு மேலையும் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, உறவுகளா இருக்கட்டும், நம்மளுடைய சார்ந்திருப்பவர்களாக இருக்கட்டும், எல்லார்ட்டையும் எல்லா குணமும் தான் இருக்கும். அதை நம்ம இன்ஷா அல்லாஹ் மறந்து வாழக்கூடியவர்களாக இருக்கணும். அடுத்தது நாலாவது குணம், நம்மகிட்ட இருக்கக்கூடாத குணம் கஞ்சத்தனம். அல்லாஹ் நம்மளை விசாலமாக படைச்சிருக்கான், கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு அல்லாஹ் தர பொருள் வசதியை கொடுத்துருக்கான், வார்த்தைகளை கொடுத்துருக்கான், சிரிப்பை கொடுத்துருக்கான், பிறருக்கு உதவி செய்யுங்கிற மனப்பான்மையை கொடுத்துருக்கான். இதையெல்லாம் நம்ம செலுத்துற பணம் மட்டும் கொடுக்கறதுக்கு பேர் தான் தாராள மனசு இல்லை. ஒருத்தரை பார்த்து புன்முறுவலோட சலாம் சொல்லுவோமே, நம்ம சலாத்தையே எத்தனை வகையா மடிச்சு வச்சிருக்கோம் தெரியுமா? யாரையாவது பிடிச்சவங்களை பார்க்கும்போது பல்லு பூரா வெளியே வந்துடும், இங்கே இருந்து இது வரைக்கும் சிரிப்போம். யாராவது நம்மளுக்கு கோவம் மனவங்க அவங்க மேல நம்ம கோவம் வச்சிருக்கோம், அவங்க நம்ம மேல என்ன சொல்லி எப்படி சலாம் சொல்லுவோம், அவங்க சொல்ற ப பதில் நம்ம எப்படி சொல்லுவோம், கொஞ்சம் நம்மளே கற்பனை பண்ணி பார்த்துக்கிடுவோம். இதுக்கெல்லாம் ஒரு கிளாஸ் தேவையில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எல்லாமே ஒரே மாதிரி இருங்கங்கிறாங்க. அப்ப நம்ம நம்ம கஞ்சத்தனம்ங்கிறது நம்ம நினைச்சுக்கிறோம் காசு பணம் கொடுக்கறதுல தாராளான்ட்டு. புன்னகையும் நம்மளுக்கு எல்லாம் கொடுத்துருக்கிற பெரிய பொக்கிஷம், அதையும் நம்ம பிறருக்கு கொடுத்து. இப்ப நீங்கெல்லாம் சிரிச்சாதான் நான் சிரிக்க முடியும். இப்ப நீங்க எல்லாரும் டல்லா உட்காந்துருந்தீங்கன்னா நானும் என்ன செய்வேன், உங்களுடைய ஈர்ப்பு தான் என்னைய பேச வைக்கும், நான் பேசுறதுதான் உங்களை இருக்க வைக்கும். அப்ப அல்ல இதுவும் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கேன், ஒருத்தருக்கு ஒருத்தர் குடுக்கல் வாங்கல் தான். இதுல கஞ்சத்தனம் வந்துச்சுண்டா ஆட்கள் கம்மியா தான் இருக்காங்க, நான் இப்படித்தான் பேசுவேன். ஆட்களுக்காக நம்ம பேசல, ரப்புக்காக நம்ம பேசுறோம்.
இதுல வந்து உலக ஆதாயத்துக்கு நம்ம பேசல, மார்க்கத்துக்காக நம்மளால நான் படைச்ச நோக்கம், நீ என்ன தாவத்து நீ என்ன செஞ்சேன்னு அல்லாஹ் கேட்கும்போது, ஏன் அல்லாஹ் ஒரு வார்த்தையாவது நான் சொல்லி கொடுத்துருக்கேன் அல்லாஹ் அப்படின்னு அவன்கிட்ட சொல்லக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் நம்மளுக்கு தரணுமே. அப்புறம் நம்ம கஞ்சத்தனம் வச்சிடக்கூடாது, அதை இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சுக்கிறோம். அடுத்தது ஐந்தாவது, யாராவது சொல்லல இருக்கக்கூடாத கோபம். சரி, இருக்கக்கூடாத குணம் கோபம்னு சொல்லிட்டேன். சரி, கோபம் நம்மகிட்ட இருக்கக்கூடாதது கோபம். ஆனா நம்மகிட்ட இருக்கிறது அதுதான். நல்லா பாதுகாக்கணும் இல்லையா? இந்த குணமும் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. இந்த குணம், அதாவது இந்த ஆறு குணம் இருப்பவர்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பானாக, சொர்க்கத்துல இடம் இல்லையா? நம்மகிட்ட இந்த ஆறு குணத்துல எது இருக்கு எது இல்லை. அடுத்தது அது ஆறாவது என்னண்டா, ஆசை பேராசை. ஆசை வைக்கலாம். எல்லா துனியாவுல ஆசை இருந்தா தானே, ஆசை இருந்தா தானே சைத்தானுக்கு வேலை இருக்கும். ஆசை இல்லாட்ட சைத்தானுக்கு வேலை இல்லையே. அப்ப அந்த அடிப்படையில ஆசை வைக்கலாம், ஆனா பேராசை வைக்க கூடாது. அது இச்சையாக மாறும், காமமாக மாறும். அதனால அந்த இந்த அந்த குணமும் நம்மகிட்ட என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இந்த இதைகளை எல்லாம் இந்த ஆறு குணமும் நம்மகிட்ட மிகைக்கும் போதுதான் அல்லாஹ் என்ன சொல்லுவானா, நோயை கொடுத்து சோதிப்பானா. இந்த ஆறு காணாம போயிரும்ல. நீ நல்லா ஒரு பாருங்களேன், முடியாம இருக்கிறவங்களுக்கு எக்கச்சக்க கோபம் வரும். அந்த நேரத்துல போய் அவங்களுக்கு போய் அட்வைஸ் பண்ணி பாருங்களேன், என்ன மாத்திரை போடுறீங்க, இந்த மாத்திரையை எப்படி போடுறீங்க? நான்லாம் சொல்லுவேன் வாயில தான் போடுறேன். ஏன்னா என்ன எனக்கு நான் எனக்கு யாருன்னு கேட்கும்போது நான் சொல்லதான் செய்வேன், வாயில தான் போடுறேன். எப்படி போடுறீங்க, பிரிச்சுட்டு தான் போடுறேன். என் பிள்ளைங்க கேட்டாலும் இந்த பதில் சொல்லுவேன். மாத்திரை வாங்கி போடுறவங்களுக்கு இது செய்ய தெரியாதா? அப்ப நம்ம அந்த கோபத்தை நம்ம என்ன செய்யறோம், அடக்கிட்டு கேட்கிற இடத்துல அவங்க இருக்க இருக்கக்கூடாது, கொடுக்குற இடத்துல அவங்க இருக்கணும். அப்ப அவன் கொடுக்குற இடத்துல இல்லைன்னா என்ன செஞ்சேன்னு, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் பாதுகாப்பா நல்லா இருங்க. இந்த துவா தான் செய்யணும். அட்வைஸ் யாரு கேட்குறாங்களோ அவங்களுக்கு தான் சொல்ல முடியும். ரொம்ப நேரம் உங்களை உட்கார வச்சிட மாட்டேன், இப்ப முடிச்சிடறேன் இன்ஷா அல்லாஹ். அப்ப அல்லாவுக்கு பிரிய சந்தோஷப்படுத்தக்கூடிய அமலையே நாம சந்தோஷப்படுத்தக்கூடிய அமல் ஐந்து, நம்மகிட்ட இருக்கக்கூடாத குணம் ஆறு. இதுல இருந்து அல்லாஹு தாலா இருக்க வேண்டிய குணத்தை நம்மளுக்கும் கொடுத்து, இருக்கவே இல்லாத குணத்தை நம்மளை விட்டு நீக்கி வல்ல ரஹ்மான் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் துவா பரக்கத்தை கொண்டு நம்மளை அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக. எதை கேட்டோமோ எதை சொன்னமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலை. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹ்.